சிவசன் அவர்களை மாலை அணிவித்து கௌரவப்படுத்தி வரவேற்பதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். விருந்தினர்கள் கொண்டு மலர்மாலை அணிவித்து கௌரவிக்குமாறு
ஆ. எல்லாம் சரி.
தாயகங்களும் இன்றைய நிகழ்வுகளை இணைப்போம். ஆரம்ப நிகழ்வுகள் வரிசையிலே அதனைத் தொடர்ந்து.
Talents without any discrimination based on religion.
நிரம்பிய வேளையிலே ஆயிரத்தி ஐநூறு ஆங்கில அஹ், tamil சொற்களுக்கு உரிய ஆங்கில சொற்களை அஹ், மனனம் செய்து ஒப்புவித்ததன் வாயிலாக அவர் இந்த உலக சாதனை புத்தகத்திலே இடத்தை பிடித்திருக்கிறார். எனவே இவருடைய தாய் தந்தை ஒரு அஹ், படித்த குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள் அல்ல. இவருடைய மத்தியிலே சில எதிர்பார்ப்புகள் அவ்வாறு இருக்கின்றன. மிகவும் அஹ், பின்தங்கிய வறுமை நிலையிலே இருக்கின்ற ஒரு குடும்பத்திலே பிறந்து வளர்ந்தவர். அஹ், தந்தையார் திரு தில்லையம்பலம் ஜெயகரன். இவருடைய பிறப்பிடம் நயினாதீவு, இந்த பிரதேசத்திலே வசிக்கின்றார் சாவகச்சேரியிலே. இவருடைய கல்வித்தரம் காப்போத்த சாதாரண வரை கல்வி கற்றிருக்கிறார். இவருடைய தாயார் தேனிகா ஜெயகரன். இவர் அஹ், திருநெல்வேலி கலாசாலை வீதி, திருநெல்வேலி யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். இவருடைய கல்வி நிலை காப்போத்த உயர்தரம் வரை, கலைத்துறையிலே காப்போத்த உயர்தரம் வரை கல்வி கற்றிருக்கிறார். கல்வி கற்ற பாடசாலை யாழ் முத்துத்தம்பி மகா வித்தியாலயம். எனவே இவருடைய இந்த குழந்தை இந்த சிறு வயதிலே இந்த சாதனையை புரிவதற்கு இந்த அந்த குழந்தையினுடைய தாயார் காரணமாக இருந்திருக்கிறார். அந்த பிள்ளைக்கு அன்றாடம் நாங்கள் இந்த வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்ற சொற்களிலே ஆங்கில சொற்களை அஹ், உச்சரித்து அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து அதனுடைய ஞாபக சக்தியை வளர்த்து அந்த பிள்ளை ஆஹ், இந்த உலக சாதனை நிறுவனத்திற்கு அந்த சொற்களை சொல்லி ஒப்புவித்ததன் வாயிலாக ஆஹ், இந்த சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார். இந்த தாயாருடைய முயற்சி மிக ஆஹ், பாராட்டுக்குரியது.
ஆஹ், தனக்கு இதுக்கண்டு நேரம் ஒதுக்காமல் தான் வீட்டுப்பணி செய்து கொண்டிருந்த வேளை இருக்கின்ற நேரத்திலேயே இந்த பிள்ளைக்கும் இந்த சொற்களை சொல்லிக் கொடுத்து அதனை பிற்பாடு திருப்பி கேட்டு அந்த பிள்ளைகளை அவர் அதை ஞாபகப்படுத்தி சொல்லி இவ்வளவு சொற்களையும் அவர் தன்னுடைய மனதிலே ஆஹ், வைத்திருக்கின்றார். எனவே அவர் ஒரு இந்த வயதிலே இந்த சாதனை என்பது மிக அபாரமானது. இந்த குழந்தை ஆஹ், இந்த எல்லோரும் அநேகமாக தெரியும், இந்த உணவிலே ஆஹ், கிட்டத்தட்ட வாரத்திலே ஒன்று இரண்டு நாட்களை தவிர வல்லாரை ஆஹ், அவ சேர்த்து கொடுப்பதாக ஆஹ், சொல்லுகிறார். அந்த பிள்ளைகளுடைய ஞாபக ச- ஆஹ், சக்தியை வளர்ப்பதற்கு இந்த வல்லாரை ஒரு ஆஹ், சிறந்த ஒரு மூலிகை என்று நாங்கள் கற்றிருக்கிறோம். எனவே அந்த ஆஹ், குழந்தைக்கு அந்த ஞாபக சக்தி வளர்வதற்கு அந்த வல்லாரையை அவ அந்த உணவிலே தினமும் சேர்த்து ஆஹ், கொடுப்பதாக ஆஹ், சொல்லியிருக்கிறார்.
சோழன் உலக சாதனையாளர்.
முச்சக்கர வண்டி சாரதி, அதிபர், ஆசிரியர், வைத்தியர், கொக்கு, நாரை, கோழி, சேவல், புலி, புறா, மயில், காகம், வாத்து, அன்னம், தேவாலயம், எலி, நாய், பூனை, காளை மாடு, எருமை மாடு, சிங்கம், மான், ஆடு, தேன்சிட்டு, பன்றி, குள்ளநரி, குதிரை, ஒட்டகம், ஒட்டகம், செந்நாய், தேவாங்கு, நீர்நாய், மரம், மரம், வேர், இலை, பழம், பூ, மாம்பழம், வாழைப்பழம், தர்பூசணி, குமளி, வெண்ணெய்ப்பழம், வெங்காயம், கீரை, காளான், கோஞ்சி, தக்காளி, அடுக்குமாடி, அகத்திக்கீரை, துளசி, அட்டை, கரப்பன், எறும்பு, சிலந்தி, சிப்பி, சுறா, மலைச்சிங்கம், படகு, கப்பல், பேருந்து, தோணி, தரலை, மண்டையோடு, தோல், அக்கா, மூக்கு, கசகசா, அகில்மரம், பனைமரம், மகன், மகள், அப்பா, அப்பா, அம்மா, குழந்தை, நண்பன், கணவன், மனைவி, அரசன், இளவரசி, வீடு, ஜன்னல், கதவு, தரை, பண்ணை வீடு, அரிசி, வசம்பு, சோம்பு, கடலை, உளுந்து, சீரகம், துவரை, தேங்காய், புளி, உப்பு, ஓமம், வடக்கு, மலை, குன்று, மண், வெப்பம், கடல், காற்று, மாதம், வருடம், தண்ணீர், உறைபனி, தோசை, பூரி, பால், முட்டை, பனிக்கூழ், இன்னட்டு, அணிச்சல், உணவு, வானம், மேகம், சூரியன், நிலா, நட்சத்திரம், வானவில், சாப்பாடு, புலி, ஓடு, மன்னிப்பு, திற, மூடு, விளையாடு, வெட்டு, பிடி, எடு, கொடு, பொறி, இல்லை, பசி, எடை, தண்ணி, நாய்வலி, மன அழுத்தம், காய்ச்சல், இருமல், கோவில், பாடசாலை, சந்தை, வங்கி, புத்தகம், தோட்டம், பூங்கா, குடிசை, கிராமம், சிறை, சாவடி, சத்திரம், மாளிகை, மேசை, கதிரை, நெருப்பு, கூண்டு, மின்விசிறி, உடை, ஆடை, ஊசி, பந்து, உலக்கை, பட்டம், சிவப்பு, பச்சை, நீலம், கணிதம், விஞ்ஞானம், ஆண், பெண், தாமரை, அல்லி, கணனி, கரும்பு, கற்பி, இன்று, நாளை, நேற்று, போர்வை, பொறிவண்டு, உமிழ்நீர், காவலன், காவலன், நீரெலி, விபூதி, தோழன், தர்பூசணி, குமட்டல், மயக்கம், ஏப்பம், கசகசா, வா, போ, வேகம், முடியும், கண்மணி, நெல், தொடர்பு, ஆற்றல், பரீட்சை, கால்வீடு, விரதம், தரகர்.
சிட்டுக்குருவி, எழுத்தாளர், கால்வாய், முத்தம், வவ்வால், கழுதை, ஆந்தை, பருந்து, அன்னம், கிவி பறவை, டோடோ பறவை, விளையாடு, கரடி, புலி, சிறுத்தை, மீனி, முயல், புனுகு பூனை, முள்ளம்பன்றி, குரங்கு, யானை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், கொய்யாப்பழம், நெல்லிக்காய், ரஸ்பெரி பழம், கத்தரிக்காய், உயிரியல் பூங்கா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமும் இருக்கிறீர்களா? நான் முனைவர் நீலமேகம் விமலன், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர். வழக்கமான ஒரு நாளை தனது ஞாபகத்திறன் மூலம் வரலாற்று சிறப்புமிக்க நாளாக உருவாக்கி இருக்கக்கூடிய மூன்று வயது நிரம்பிய குழந்தை தர்ஷிகாவிற்கு நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேவேளை இந்த நிகழ்வை மேலும் சிறப்பு செய்வதற்காக பல்வேறு பணிகளின் மத்தியில் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்குமே நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடன் இணைந்து பல்வேறு நற்பணிகளையும் நற்தொண்டுகளையும் செய்து வரக்கூடிய பீப்புள் ஹெல்பிங் பீப்புள் ஃபவுண்டேஷனுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் நிறுவனம் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய தென்மாராட்சி மக்கள் அனைவருக்குமே நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தங்களுடைய பள்ளி வளாகத்தையும் வழங்கி தேவையான மேலும் பல உதவிகளை வழங்கியிருக்கக்கூடிய சாவகச்சேரி இந்து கல்லூரிய அனைத்து நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் நமது நிறுவனம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் இந்த உலக சாதனை நிகழ்வை உலகறிய செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஊடகத்துறையைச் சேர்ந்த நிருபர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேவேளை என்னுடன் இந்த உலக சாதனைக்காக தொடர்ந்து உரையாற்றி இந்த உலக சாதனை வரை கொண்டு வந்திருக்கக்கூடிய எனக்கு தெரிந்து ஒருங்கிணைப்பாளர் திருமதி சத்யா தனுராஜ் அம்மா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த உலக சாதனை நிகழ்வை நடுவன் செய்து உறுதி செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய இலங்கை கிளையின் துணைத் தலைவர் உயர் திரு ஸ்ரீ நாகமணி ராஜா ஐயா அவர்களுக்கும், யாழ் மாவட்ட தலைவர் உயர் திரு துரை பிரணவ செல்வன் ஐயா அவர்களுக்கும், கிளிநொச்சி மாவட்ட தலைவர் உயர் திரு ராசதுரை ஜெயசுந்தரசன் ஐயா அவர்களுக்கும் நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு உலக சாதனை நிகழ்வு என்பது ஏற்கனவே திட்டமிடப்பட்டு பல மாதங்கள் நேரடியாக நடுவர்கள் அந்த இடத்திற்கு சென்று கண்காணித்து உறுதி செய்யும் அதே வேளை இங்கு தலைமை செயலகத்தில் இருந்து கூட காணொலி வாயிலாக, அதாவது இயந்திர ஊடாக கண்காணித்து உறுதி செய்ததன் பின்னர் தான் இங்கு நடுவர்கள் அங்கு சான்றிதழ் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே பலமுறை எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் தன்னலமற்று உலக சாதனையாளர்கள் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே உயர்ந்த நோக்கத்தில் செயல்படும் அந்த நிறுவனத்துடைய நடுவர்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் முயற்சி திருவினையாக்கும் மெய்வருத்த கூலி தரும் தெய்வத்தான் ஆகாதெனினும் என்ற வள்ளுவரின் குறளுக்கேற்ப தங்களுடைய முயற்சியின் பலனாக இன்று ஒரு மூன்று வயது குழந்தையை ஒரு உலக சாதனையாளர் ஆக்கியிருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களாகிய தந்தை ஜெயகரன் ஐயா மற்றும் தாயார் திருமதி ஜெனிகா அம்மாவுக்கு நமது நிறுவனம் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். பெற்றோர் குழந்தையை மைக்கேல் ஏஞ்சலோவுடைய கண்களுடைய பார்த்திருக்கிறார்கள். மைக்கேல் ஏஞ்சலோவின் கண்களை கொண்டு பார்த்திருக்கிறார்கள். என்று கேட்கிறார், என்ன வீட்டு வாசலில் ஒரு பாறாங்கல் இருக்கிறது என்று. ஆமா, அது நீண்ட காலமாக இருக்கிறது, நீ ஒரு சிற்பி தானே, உனக்கு தேவை என்றால் எடுத்துச் செல் என்கிறார். நண்பர் சொல்லுக்கிணங்க மைக்கேல் ஏஞ்சலோ அந்த கற்பாறையை தன்னோடு எடுத்து செல்கிறார். ஆறு மாதங்கள் கடந்து மைக்கேல் ஏஞ்சலோடைய நண்பர் மைக்கேல் ஏஞ்சலோவை பார்ப்பதற்காக அவருடைய வீட்டுக்கு செல்கிறார். வீட்டு வாசலில் ஒரு அழகான மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு சிலையை காண்கிறார். உள்ளே சென்று மைக்கேல் ஏஞ்சலோடன் கேட்கிறார், வெளியில் இருக்கும் அந்த சிலை என்ன விலையாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் வாங்கிக் கொள்கிறேன், என்ன விலை சொல்கிறாய் என்று கேட்கிறார். மைக்கேல் ஏஞ்சலோ சொல்கிறார், அதற்கு நீ விலை கொடுக்கவே தேவையில்லை, ஏனென்றால் அது உன் வீட்டு வாசலில் இருந்த கற்பாறை. நீயோ அதை கற்பாறையாக பார்த்தாய், நான் அதற்குள் இருந்த சிலையை பார்த்தேன். நான் பெரிதாக ஒன்றும் செய்யவில்லை, அந்த கற்பாறையினுடைய தேவையற்ற பகுதிகளை நீக்கினேன். இது அது இன்று ஒரு அற்புதமான சிலையாக இருக்கிறது.
ஓகே, அம்மா உங்களுக்கு அது அம்மா.